ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பூசம், அதையொட்டி தான் சாப்பாடு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டன்ல இருந்த ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அந்த அக்கா இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ண தடவை என்னட்ட ஆர்டர் போட்டுட்டா. அமாவாசைகள் எல்லாமே அவள் கரெக்டாக, நான் மறந்தாலும் அக்கா ஞாபகப்படுத்துவா. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பூசத்தையொட்டி குலசாதம் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அக்கா வந்து ஒரு முப்பது சாப்பாடு அப்படி கொடுக்க சொல்லியிருக்கிறா. நான் ஒரு இருபது சாப்பாடு சேர்த்து மொத்தமாக ஐம்பது பேருக்கு இன்றைக்கு குலசாதம் சிறப்பாக கொடுக்க போகிறேன் நண்பர்களே. அதோட வடையும் கொடுக்க போகிறோம். செம்மையாக இப்போ கடகடண்டு செய்ய போகிறேன். இந்த குலசாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிசன்னு சொல்லுவினோம், மற்றது ஒவ்வொரு பேர் சொல்லுவினோம். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குலசாதம் தான் சொல்லுவோம். இப்போ வாங்க கடகடண்டு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடு தேடி வந்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா கறித்தூள், இறைச்சி வாசத்தூள் எல்லாம் நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடகடன்னு சமையல் ஆரம்பிக்கலாம். இப்போ குலசாதத்துக்கு பாத்திரத்தை வச்சாச்சு. குலசாதத்துக்கு அரிசியை கழுவி எடுப்போம். நான் வந்து சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். குத்தரிசியும் போடலாம், நல்லா இருக்கும். சிவத்த பச்சை அரிசியும் போடலாம். நான் இன்றைக்கு கீரி சம்பா எடுத்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அந்த சட்டி சூடாகாமல் இருக்கிறதுக்கு அரிசியை சேர்ப்பேன். இப்போ மரக்கறியெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். மரவள்ளி கிழங்கு, இது வாழைக்காய், கத்தரிக்காய், மாங்காய், கேரட், போஞ்சி, கோவா, வட்டக்காய், உருளைக்கிழங்கு, பைத்தங்காய், பருப்பு. இப்போ எல்லாம் சேர்ப்போம்.
தக்காளி பழம் இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மரக்கறிக்கு மேலே நிற்கிற அளவுக்கு தண்ணி எடுப்போம். அவிஞ்சோடனே மரக்கறிகள் எல்லாம் அப்படியே இறங்கும் கீழுக்கு. இப்போ பாருங்க, மரக்கறிகள் எல்லாம் மேலே நிற்கிற அளவுக்கு தண்ணி எடுத்தாச்சு தண்ணி எடுத்தாச்சு. இப்படியே இந்த வெயிலில் தலையில் அப்படியே தண்ணியை ஊற்றி கொண்டு கொண்டு போல இருக்கு. அப்படி வெயில் அடிக்குது நண்பர்களே, மழையே இல்லை தெரியுமா. உப்பு சேர்ப்போம், மஞ்சள் தூள், நான் குழம்பு தூள் எல்லாம் அவிஞ்சு வரைக்கான்னு சேர்ப்பேன். இப்போ கலந்து விடுவோம். இருக்கா அடியில இருந்து நல்லா கலந்து விடுவோம். எல்லாம் கலந்து விட்டாச்சு, மூடி விடுவோம், அவியட்டும். இதில் வந்து தாளிக்க போகிறேன். குலசாதத்துக்கு தாளிக்க போகிறேன். இங்கால வடைக்கெண்ணெய் வச்சுருக்கிறேன் சூடாட்டுக்கும். இதில் கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும் கலந்து விடுவோம். இங்கால வடைக்கு மா அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மணித்தியால் மூற வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய் எல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதை சேர்க்குறேன். இதோட பெருஞ்சீரகம், உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். உங்களுக்கு தேங்காய் பூவும் போடலாம், நான் இன்றைக்கு சேர்க்கல. வெள்ளைப்பூடும் சேர்க்குறேன். அவியட்டு பெண்ணை சூடாயிட்டு வடையை போடுவோம். இங்கே தாளிச்சாச்சு. இது வந்து குலசாதத்துக்கு இப்படியே இருக்கட்டுக்கும். இங்கே வடையை பாருங்க, நல்ல ஒரு பொன்னுரமாக வந்துட்டுது. இனி வடையை எடுக்க வேண்டியதுதான்.
இப்போ நல்லா அவிஞ்சு வருது பாருங்க இந்த மாதிரி. இதில் இனி குழம்பு தூள் சேர்க்குறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், நீங்களும் ஆர்டர் போடலாமா. இதில் வந்து தாளிச்சதையும் சேர்க்குறேன். இதோட பார்த்தீங்கன்னா எப்படி தயிர் சேர்க்குறேன். இதுக்கு இருக்கிறதையும் வலிச்சு போடுவேன். புளியை சேர்ப்பேன். ஏற்கனவே மாங்காயும் போட்டிருக்கிறேன், தக்காளி பழம் போட்டிருக்கிறேன். கணக்கா புளி. இந்த தயிரையும் வலிச்செடுப்போம். இனி இது எல்லாத்தையும் கலந்து விடுவோம். பாருங்க எப்படி இருக்குது குலசாதம், பார்க்கவே அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க, சூப்பராக தான் இருக்கும். இப்படி வடிவாக தயிர் இந்த கறித்தூள் எல்லாம் ஒன்று சேர கலக்கொன்று கூட போய்டா இல்லை. இப்போ பாருங்க நல்லா கலந்து விட்டாச்சு. இப்படியே ஒரு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த தூள் மிளகாத்தூள் பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் பால், இது வந்து முதலாம் பால் கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியா. பாருங்க குலசாதத்தை கிண்டின கிண்டில கரண்டி கரண்டியை பாருங்க. இப்படியே நீ மூடிட்டு பாருங்க நல்லா வத்தி வருது. அப்படியே பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட பிரியாணியில் சேப்பே இருக்கு நண்பர்களே. மூடிட்டு அடுப்பை நல்லா ஒட்டை தணிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தால் இறக்க வேண்டியா. அப்பளம் பொரிக்க போகிறேன். இப்போ வடை பொரிச்ச எண்ணெயிலேயே பொரிச்செடுக்கலாம். பாப்போம் சூடாக இருக்காண்டு. ஏன்னா நான் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சேன். நான் நல்லா சூடாக தான் இருக்குது. இப்போ பொரிப்போம், கொஞ்சம் சூடாகட்டும். இனி அப்பளத்தை பொரிச்சு எடுப்போம்.
இங்கே அப்பளம் எல்லாம் பொரிச்சாச்சு. இனி வந்து உப்பு மிளகாயை பொரிச்சு எடுக்க போகிறேன். அடுப்பை நல்லா ஒட்ட தணிச்சு விட்டுட்டு, நானே செய்த உப்பு மிளகாய் நண்பர்களே தெரியுமா, டக்குன்னு பொரிஞ்சிரும் பார்த்தீங்களா. இனி எடுக்க வேண்டிய சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, கோயில்களில் கொடுக்குற மாதிரியே சூப்பராக குலசாதம் ரெடி பண்ணியாச்சு. உளுந்து வடை, அப்பளம், உப்பு மிளகாய். இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை கடண்டு சாப்பாடு எல்லாத்தையும் கட்ட வேண்டியதுதான். பாருங்க குலசாதம் எப்படி இருக்கு, அப்படி இருக்கும் சாப்பிட்டா. இதோட ஒரு உளுந்து வடை. இந்த அப்பளம் மிளகாயை வந்து பேக்கில் வச்சு கட்டும் போதே நான் உங்களுக்கு போட்டு கடைகளில் கட்டி கொடுப்பினோம், அந்த மாதிரி கட்டுவோம். இதே மாதிரி கடை கடண்டு எல்லாத்தையும் கட்டி எடுப்போம். இப்போ நான் சாப்பாடை கட்ட கட்ட அங்கால இப்படி தான் கட்டினோம் அப்பளத்தை. நீங்கள் இப்போ இது யோசிப்பீங்க, இவள் எப்படி அப்பளத்தை வச்சு கொடுக்குறாளன்ட்டு. எப்படி இங்கே பாருங்க, அப்பளம் ரெண்டு மிளகா, சரியா? எப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டுவோமா, இந்த மாதிரி தான் கட்டி கொடுப்போம். நீங்கள் யோசிப்பீங்க, இவள் எப்படியடா இந்த அப்பளத்தை கட்டி கொடுத்தவள் ரெண்டு யோசிப்பீங்க. நான் சின்ன குட்டி பேக் தான் வாங்கியிருக்கணும் வாங்கணும்னு நினச்சி நான் நண்பர்களே வாங்கல. பார்த்தீங்களா, இப்படி வச்சாச்சு. அதுக்கு பிறகு ரெண்டு மிளகாய் இப்படி வச்சாச்சு. இப்படி கட்ட வேண்டிய சாப்பிடுங்க ஐயா. இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ இந்தாங்க ம் சாப்பிடுங்க. ம் இப்போ சுகமா? ஆ மருந்து குடிச்சிங்களா? சரி சரி சாப்பிடுங்க.
நன்றி.
ம் ஐயா ம் என்ன சாப்பிடுங்க ஐயா. இந்தாங்க சாப்பாடு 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 வைக்கிறேன், எடுங்க. இந்தாங்க இந்தாங்க ஐயா ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வா.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
வாரம் எடுக்கிற ரெண்டு ரெண்டு உங்களுக்கு பைத்தியமா?
இந்தாங்க சாப்பிடுங்க,
அந்த நோனாவுக்கு தெரியும்.
சாப்பிடு சாப்பிடுங்க. சரி சரி சாப்பிடு. சரி சரி தந்தனானா? ஆ சாப்பிடுங்க.
විසිදෙනවා.
ඒන අද ටිකක් පරක්කු වුණා.
சொல்லுங்க. ஜூட் அந்த சாப்பாட்டை தாங்க கிட்டங்க. சரி வேறு இருக்கணுமா?
நன்றி.
சரி பாரம் பாரம் பாரம். ம் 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 சரி. ம் சாப்பிடுங்க. ம் ம் ஐயா இந்தாங்க சாப்பாடு. படுங்க படுங்க படுங்க. இந்தாங்க ஐயா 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 இந்தாங்க த சாப்பாடு. நல்ல தூக்கம். ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு.
ඔය එන්න කට්ටිය. ඔය එන්න කෑම ගන්න. ගොඩක් පිං.
ம் இவராய் நாளைய கொண்டார இவராய். இப்போ சாப்பாடு எல்லாமே கொடுத்தாச்சு நண்பர்களே, கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்படியே நாங்கள் பூசைக்கு வந்துட்டோம். என்ன அஞ்சு மணிக்கு பூசை. மகனை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசகம் வாசிக்கிறதுக்கு ஒரு கடை கடைன்னு நாலரைக்கு வந்துடணும் வந்தாச்சு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைட்டேட்டா. அங்கே பாருங்கள், கோயில் துறந்தாச்சு. நல்லா இருக்கு என்ன கிட்ட காட்டுங்க. கிருஷ்ணர் ராதேன். இது நான் நினைக்கிறேன் எத்தனை வருஷம் கட்டி கட்டியிருப்பீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு வருஷம் கூட என்ன வடிவா இருக்கேன். வாங்க அப்படியே எங்கட கோயிலையும் காட்டுறேன் பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. ஹாய் ஹாய் ஹாய், இங்கே பாருங்க எங்கட கோயில் பார்த்தீங்களா, இது எங்கட வியாகுல மாதா கோயில். ஓகே, அப்படியே என் மகனுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு ஹாய் சொல்லுங்க. Hi hi, okay okay, bye bye. நாங்கள் இப்போ பூசையை போகிறோம் நண்பர்களே, பாய் பாய்.